குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் கொங்கண நாயனார் அவர்களுடைய பாடல்கள் இதுவரைக்கும் 21 வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 22. மனமும் மதியும் இல்லாவிடில் மாறுதல் சொல்லியே என்ன செய்வாள், மனமும் உறுதியும் வைக்க வேணும், பின்னும் வாழை கிருபை உண்டாக வேணும். இதுதாங்க அந்த பாடல். மதி அப்படின்னா அறிவு, கிருபை அப்படின்னா அருள். மனதில் இருக்கும் விருப்பமும் அறிவும் ஆகிய இந்த இரண்டும் இருந்தால்தான் எதையும் மேற்கொள்ள முடியும். மனமும் உறுதியும் வைத்து வாழையின் அருளும் கிடைத்தால் எல்லாம் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 23. இனி வெளியினில் சொல்லாதே எழில் தீமாட்டுதிந்த வரி விழிக்கே, கனி மொழிச்சீர் வாருங்கடி கொஞ்சம் கருவை சொல்லுவேன் கேளுங்கடி. இதுதாங்க அந்த பாடல். கனி மொழிச்சியீர் அப்படின்னா கனி போன்ற இனிமையான சொற்களை பேசும் பெண்கள். இந்த வரி படர்ந்த கண்ணில் தீயானது, அதாவது ஒளி பளிச்சிடும். கனி போன்று இனிக்கும் சொற்களை பேசும் பெண்களே, இதன் உள்விவரம் சொல்கிறேன், வெளியே செல்லாதிருப்பீராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 24. ஊத்தை சடலம் என்றெண்ணாதே, இதை உப்பிட்ட பாண்டம் என்றெண்ணாதே, பார்த்த பேருக்கே ஊத்தை இல்லை, இதை பார்த்து கொள் ஒன்றன் உடலுக்குள்ளே. இதுதாங்க இந்த பாடல். ஊத்தை சடலம் அப்படின்னா அசுத்தமான உடல். இந்த உடலை வெறும் அசுத்தமான தசை கொழுப்பு என்று எண்ணாதே, உப்புக்களால் ஆன ஒரு பொருள் என்று எண்ணாதே. இவ்வுடலில் யோக பயிற்சியின் மூலம் இறைவனை கண்டவர்களுக்கு இதில் அசுத்தம் இல்லை, எனவே இதை முயன்று பார்ப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 25. உச்சிக்கு நேராயும் நாவுக்கு மேல் நீதம் வைத்த விளக்கும் எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அவியாமல் எரியது வாழை பெண்ணே. இதுதாங்க அந்த பாடல். உண்ணாக்கு அப்படின்னா உள்நாக்கு, நிதம் அப்படின்னா எப்பொழுதும், அச்சு அப்படின்னா வாழை என்னும் கடவுளின் உருவம். வாழை பெண்ணே, தலை உச்சியின் நடுவே நுழைந்து உள்நாக்கு இருப்பதற்கு மேல் என்றும் அணையாதபடி ஓர் ஒளிவிளக்கு எரிந்த வண்ணமே உள்ளது. இதுவே வாழை என்னும் கடவுள் திருவுருவம் ஆகும், அதை கண்டு கொள்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 26. எரியுதே அரு வீட்டினிலே அதில் எண்ணெய் இல்லை அமிழ் தண்ணீர் இல்லை, தெரியுது போக வழியும் இல்லை பாதை சிக்குது சிக்குது வாழை பெண்ணே. அருவீடு அப்படின்னா 6 யோக ஆதாரங்கள் என்னும் வீடு. வாழை பெண்ணே, 6 யோக ஆதாரங்களிலும் ஒளி இருக்கிறது. இது சுழுமுனை என்னும் நாடியின் மூலம் மூலாதாரத்தில் இருந்து வந்து எரியும். இந்த ஒளி என்பது பலருக்கும் தெரியாது. இது எரிவதற்கு எண்ணெயோ தண்ணீரோ கூட தேவையில்லை. இதை மற்றவர் அடைவதும் சிக்கலே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 27வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.